கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. அன்பு சகோதரமே, ஒரு மிகப்பெரிய நிகழ்வோ ஒரு மிகப்பெரிய காரியமோ நடப்பதற்கு முன்னால் அதற்காக ஆலோசனைகள் நிறைய நடைபெறும். அதற்காக எப்படி செய்வது, யாரிடம் பொறுப்பை கொடுப்பது, என்னென்ன வழிமுறைகள் செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் ஆலோசிப்போம். அதே போல அந்த நிகழ்வு நடந்து முடிந்த பிற்பாடு அதை பற்றி ஆய்வை மேற்கொள்ளுவார்கள். நல்ல முறையில் நடந்ததிருந்ததென்றால் அடுத்த முறை இதைவிட நல்லதாக எப்படி செய்வது என்று சொல்லி ஆலோசிக்கவும், குறைபாடுகள் இருந்ததே என்றால் எப்படி அந்த குறைபாடுகள் வந்தன, எப்படி அந்த குறைபாடு நிவர்த்தி செய்வது என்பதை பற்றி யோசிப்பார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இந்த ஒரு அனுபவம் தேவை. விண்ணரசை பற்றி இயேசு சொல்கின்ற பொழுது பதிமூன்றாம் அதிகாரத்துல ஏழு உவமைகளை சொல்லுவார். அதில் ஏழாவதாக வருவது இன்றைய உவமை. விதைப்பவன் உவமை, விதையும் களையும் பற்றி உவமை, கடுகு விதை உவமை, இப்படி ஒவ்வொன்றாக சொல்லி வந்த இயேசு இன்றைக்கு ஏழாவது உவமையாக மீனவன் உவமையின் வழியாக நமக்கு விண்ணரசை சொந்தமாக்கிக் கொள்ள ஒரு பாடத்தையும் வழிமுறையும் சொல்லிக் கொடுக்கின்றார். சுய ஆய்வு. நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் இந்த சுய ஆய்வு மிகவும் தேவை. இந்த சுய ஆய்வு தான் நம்மிடம் இருக்கின்ற தீமைகளை குறைத்து கொள்ளவும் நன்மைகளை பெருக்கிக் கொள்ளவும் நம் வாழ்வை ஆசீர்மிகுந்த வாழ்வாக மாற்றுவதற்கும் ஒரு காரணமாக அமைந்திருக்கின்றது. குருமடத்திலும் துறவர மடத்திலும் இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு நாள் இரவு ஜெபத்திலே, அந்த ஜெபத்திற்கு முன்னால் இந்த ஒரு நிகழ்வு வரும். அந்த நாளிலே செய்த நிகழ்வுகளை நினைத்து பார்த்து, இறைவன் கொடுத்த நாளிலே நான் எப்படி வாழ்ந்தேன், எந்த அளவிற்கு ஆண்டவர் உகந்தவனாக இருந்தேன், எந்த அளவுக்கு ஆண்டவரை மகிமைப்படுத்தினேன், எந்தெந்த காரியங்கள் ஆண்டவரை வேதனைப்படுத்தினேன், ஆண்டவரை விலகிச் சென்றேன் என்று சொல்லி சுய ஆய்வை மேற்கொண்டு இறைவனிடம் மன்னிப்பை கேட்டு இறைவனுடைய அருளுக்காக மன்றாடுவதாக இருக்கும். இது இதோ குருக்களுக்கும் துறவரத்தாருக்கும் மட்டுமல்ல, ஆண்டவருடைய அன்பினை பெற்று அழைக்கப்பட்ட ஒவ்வொருவருக்குமே இது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதைத்தான் இன்றைய நற்செய்தியை படிக்கின்ற பொழுது தேர்ந்தெடுக்கப்பட்ட மீன்கள் மட்டும் அந்த வலையிலே விழவில்லை, மீனவன் கடலிலே வலையை வீசுகின்றான். வலை வீசுகின்ற பொழுது கடலில் இருக்கின்ற எல்லா ஜீவன்களையும் அது அள்ளிக்கொண்டு வருகின்றது. அப்படின்றால் எல்லா மக்களுமே இறை அரசுக்கு சொந்தமானவர்கள் தான், இறைவனுடைய அன்பை பெறுவதற்கு பாக்கியமானவர்கள் தான். ஆக இந்த நிகழ்வை நாம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். மீனுடைய செயல்பாடுதான் இன்று நமக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு பாடம். மீனவன் வலையை இழுத்து கொண்டு கரைக்கு வருகின்றான். கரையிலே அமைதியாக அமர்ந்து தன் வலையிலே இருக்கின்ற மீன்களை எல்லாம் சேர்த்து பார்க்கின்றான். அதிலே நல்லவைகளும் இருக்கும், நஞ்சுள்ளவைகளும் இருக்கும். மீனவன் செய்வது என்ன? ஆற அமர கரையிலே அமர்ந்து, கடலிலே அமர்ந்து அவன் செய்யவில்லை, அந்த அலைகள் மத்தியிலே அவன் செய்யவில்லை, மாறாக கரையிலே வந்து அமைதியாக அமர்ந்து வலையை பிரித்து அதில் தேவையானவற்றை எடுத்தன் கூடையிலே சேர்த்து வைத்துக் கொள்கின்றான். தேவையற்றவற்றை கரையிலோ கடலிலோ மீனும் தூக்கி எறிந்து விடுகின்றான். இதுதான் இந்த சுய ஆய்வின் போது நடக்க வேண்டியது. ஒவ்வொரு நாளும் காலையிலிருந்து மாலை வரை நாம் மிகவும் பரபரப்பாக இருக்கின்றோம். அந்த பரபரப்பான சூழ்நிலைகளே நம்மை பற்றியோ நம் ஆன்மாவை பற்றியோ சிந்திப்பதற்கோ தியானிப்பதற்கோ நேரம் இருக்காது. ஒரு சில நேரங்களிலே நம் செயல்பாடுகளை நம்முடைய மனம் செலுத்தப்படுகின்ற பொழுது எதை செய்யணும் எப்படி செய்யணும் சொல்லி அந்த பரபரப்பிலே செய்யதை செய்வதை அறியாமல் செய்து விடுவோம். அல்லது சூழ்நிலைகள் நம்மை அந்த அந்த சங்கடத்திற்கு உட்படுத்தும். எப்படி மீனவன் கரையிலே ஆற அமர அமர்ந்து அந்த மீன்களை தேவையானதை எடுத்துக்கொண்டானோ அதை போலவே நாமும் நாளின் இறுதி மணித்துளிகளில நம் இல்லத்திலே ஜெபிக்கின்ற பொழுது நம் குடும்பத்தாரிடம் சொல்லலாம், இந்த நாளிலே நாம் ஏதாவது காரியங்கள் கடவுளை வேதனைப்படுத்தி இருந்தால், ஏதாவது காரியங்களால் கடவுளுக்கு எதிராக நாம் சொல்லிலோ செயலிலோ செய்திருந்தால் மனம் வருந்தி மன்னிப்பை கேட்போம் என்று சொல்லுவோம். அதே போல இறைவன் அந்த நாளில் நம் மீதும் நம் குடும்பத்தின் மீதும் புரிந்த எல்லா ஆசீர்வாதங்களும் நினைத்து பார்த்து, நம்மோடு இருந்த மனிதர்களுக்கு எத்தனையோ ஆபத்துக்கள், விபத்துக்கள், வியாதிகள், வேதனைகள் வரலாம். ஆனால் கடவுள் நம்மையும் நம் குடும்பத்தையும் காப்பாற்றினாரே, அதற்காக நன்றி என்று சொல்லுவோம் என்று சொல்லி நன்றி சொல்ல நம் குடும்பத்தாரை அழைப்பது. ஆக ஒரு ஐந்து நிமிடம் அமைதியாக ஆண்டவர் பிரசன்னத்திலே அல்லது நம்முடைய இல்லத்திலே அமைதியாக அமர்ந்து அந்த நாளை நாம் ஆய்வு செய்ய வேண்டும். எந்தெந்த நேரங்களிலே எந்தெந்த இடங்களில் எப்படியெல்லாம் நான் இருந்தேன், என்னுடைய வாழ்வு எப்படிப்பட்டதாக இருந்தது என்பதை பற்றி சிந்தித்து பார்க்க வேண்டும். சிந்தித்து பார்த்து மீனவனை போல நல்லதை பொறுக்கி நம்முடைய இதயத்திலே சேர்த்து வைத்துக் கொள்ள வேண்டும். தீயவற்றை தூக்கி எறிய வேண்டும், வெளியே எறிய வேண்டும். அப்பொழுதுதான் நன்மையானது நம்மிலே பெருகுகின்ற பொழுது நல்லவராம் இயேசுவினுடைய அந்த விண்ணரசின் மக்களாய் நாம் வாழ முடியும்.
அதற்கு துணையாக இருக்கின்ற தூய ஆவியின் வல்லமையை கேட்போம். நல்லதையும் தீயதையும் பகுத்தாய்ந்தறியவும், நல்லதை பற்றி கொண்டு தீயதை எடுத்தெறிந்து நல்லவர்களாக வாழ்ந்து ஆண்டவருக்கு சான்று பகர ஆவியானவரே என்னை வழிநடத்தும் என்று சொல்லி ஆவியினுடைய வழிநடத்துதலை நம்மை முழுவதுமாக ஒப்புக் கொடுப்போம். தூய ஆவியான வல்லமையால் நீங்கள் ஒவ்வொருவரும் நன்மையால் இன்னும் அதிகமால் நிறைக்கப்பட்டு தீமைகளை தகர்த்தெறிந்து நல்லவர்களாய் வாழ இறைவனிடம் உங்களுக்காக செபிக்கின்றேன். ஆண்டவர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் இந்த நாளின் எல்லா செயல்பாடுகளையும் ஆசீர்வதிப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.